வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனின் படுகொலை தொடர்பான விடயம் உள்ளிட்ட இன்னும் பல படுகொலைகளுக்கு EPDPயினர் காரணமாக இருப்பது தொடர்பில் குற்றச்சாட்டுகள் வலுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த காலத்தில் வடக்கு கிழக்கில் பல்வேறுபட்ட ஆயுத குழுக்களின் தாக்கங்களினால் பல்வேறுபட்ட அப்பாவி மக்கள் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் இருக்கின்றனர். மேலும் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். எமக்கு தனிப்பட்ட ரீதியில் எவர் மீது மாத்திரமில்லை, ஆக்ரோஷமில்லை. ஆனால் வடக்கில் கடத்தல்கள் பல காணாமல் போன சம்பவங்களுக்கு பொறுப்பாக EPDP கட்சி இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றன. ஊடகவியலாளர் நிமலராஜன் படுகொலை தொடர்பான விடயத்திலும் சரி, பல்வேறு கடத்தல்களோடு சம்பந்தப்பட்ட கொலை செய்யப்பட்ட விடயங்களிலும் சரி, பத்திரிகை ஆசிரியர் அற்புதனின் படுகொலையாக இருக்கலாம், KS ராஜாவின் படுகொலை, இன்னும் பல படுகொலைகளுக்கு காரணமாக EPDPயினர் இருந்ததாக மக்கள் பலர் குற்றம் சாட்டுகின்றனர். அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உறவினர்கள் சார்பாக சொல்லிக் கொள்வது யாதெனில், உண்மையான குற்றவாளிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆகவே கிழக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் வடக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தால் சட்ட ரீதியாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். இதனை நாம் பழிவாங்கல் என்று சொல்வதை விட குற்றத்திற்குரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாகும் என தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டில் சமூக ஊடக தவறான பயன்பாடு மற்றும் சைபர் பாதுகாப்பு சம்பவங்கள் தொடர்பாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு 12,650க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது நிகழ்நிலை மோசடிகள், டிஜிட்டல் மோசடி மற்றும் சைபர் துன்புறுத்தல்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கின்றது. இலங்கை CERTயின் முன்னணி தகவல் பாதுகாப்பு பொறியாளர் சாருகா தமனு போல இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட கருத்தில், முறைப்பாடுகளில் கணிசமான விகிதம் போலி கணக்கு, ஊடுருவப்பட்ட கணக்குகள் மற்றும் சமூக ஊடக தளங்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பானது. முறைப்பாடுகளில் வெறுக்கத்தக்க அல்லது துஷ்பிரயோகம் செய்யும் உள்ளடக்கம், பெரியவர்களின் பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் உள்ளடக்கம் ஆகியவை அதிகமாக இடம்பெற்றுள்ளன. மேலும் தனிநபர்கள் மற்றும் பொதுமக்கள் இருவரையும் பாதிக்கும் பொதுவான மோசடிகள் மற்றும் தவறான தகவல்களை பரப்புவதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் தொடர்பு வர்த்தகம் மற்றும் நிதி நடவடிக்கைகளுக்கு டிஜிட்டல் தளங்களை நம்பியிருப்பது அதிகரித்து வருவதை பயன்படுத்திக் கொள்ள சைபர் குற்றவாளிகள் தொடர்ந்து அதிநவீன மற்றும் மோசடி முறைகளை பயன்படுத்துகின்றனர். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கவும், தனிப்பட்ட அல்லது நிதி தகவல்களை நிகழ்நிலையில் பகிர்வதை தவிர்க்கவும், சந்தேகத்துக்கிடமான செய்திகள் மற்றும் இணைப்புகளை சரிபார்க்கவும், இரு காரணி அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பான கடவுச்சொற்கள் போன்ற வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயற்படுத்த வேண்டும். விரைவான பதில் மற்றும் தணிப்பை எளிதாக்கும் பொருட்டு சைபர் சம்பவங்களை இலங்கை CERTக்கு உடனடியாக முறைப்பாடளிக்க வேண்டும். நாடு முழுவதும் சைபர் மீள்தன்மை, பொது விழிப்புணர்வு மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சைபர் பாதுகாப்பு சம்பவ பதிலளிப்புக்கான தேசிய அதிகார சபையான இலங்கை CERT சட்ட நடைமுறைப்படுத்தல் நிறுவனங்கள், சேவை வழங்குநர்கள் மற்றும் பிறருடன் நெருக்கமாக ஒத்துழைத்து வருகின்றோம். உதவிக்காக அல்லது சைபர் சம்பவத்தை முறைப்பாடளிக்க பொதுமக்கள் 101 என்ற எண்ணின் மூலம் இலங்கை CERTயை தொடர்பு கொள்ளலாம் அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம் என தெரிவித்தார். நாங்கள் அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விற்பனைக்கு விட்டிருந்த மெல்கோ நிறுவனம் மீட்டெடுக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது. நாங்கள் 1490 மில்லியன் லாபத்தை ஈட்டினோம். இது மெல்கோவின் வரலாற்றில் மிக உயர்ந்த லாபமாகும் என்று அமைச்சர் KD Lalkanth தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் 15,000 பால் பண்ணை விவசாயிகளுக்கு இலவச பால் பண்ணையாளர் ஆயுள் காப்பீட்டை வழங்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மெல்கோவின் வரலாற்றில் அதிக விற்பனை வருவாயை கொண்ட ஆண்டாக 2025 மாறியுள்ளது என்றும் அதற்காக கடுமையாக உழைத்த அனைவருக்கும் அவர் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் கத்திக்குத்து கிழக்காகி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் மருதங்கேணி வீரபத்திரர் கோவிலை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் 40 வயதுடைய தவனேசன் என்பவர் என்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் ஜெனிட்டாவின் கணவர் என்றும் தெரிய வந்துள்ளது. அந்த சமயத்தில் மதுபோதையில் கூச்சலிட்டவர் வெளியேறிவிட்டார் என கருதி மருதங்கேணி பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது உயிரிழந்த நபர் வழிமறித்து கத்தியால் தாக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாகவும் கத்திக்குத்துக்கு இலக்கானவரை மருதங்கேணி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் அங்கு உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களையும் சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் பங்கேற்றதோடு தலதா மாளிகையை தரிசிக்க வந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டுள்ளார். மல்வத்து மகாவிகாரையின் பிரதிபதிவாளர் ராஜகியா பண்டித தர்ஷனபதி மகாவேல ரத்னபால நாயக்க தேரரும் குறித்த இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டுள்ளனர். அந்த சமயத்தில் பிரேத் பாராயணம் செய்த மகா சங்கத்தினர் ஜனாதிபதிக்கு ஆசை வழங்கியுள்ளார். மல்வத்து மகாவிகாரியின் அனுநாயக்க தேரர் அதி வணக்கத்திற்குரிய திம்புல் கும்புரே விமலதம்ம தேரரையும் ஜனாதிபதி சந்தித்து நலம் விசாரித்ததை தொடர்ந்து அஸ்கிரி மகாவிகாரிக்கு சென்று அஸ்கிரி மகாவிகாரியின் மகாநாயக்க தேரர் வரகாக்குடு ஸ்ரீ ஞானரதன தேரரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அஸ்கிரி தரப்பு அனுநாயக்க தேரர் நாரம்பனாவே ஆனந்த தேரரை சந்தித்து அவருடன் சிறிது நேரம் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்த சவாலை எதிர்கொள்ள அரசு செயற்படுத்திய திட்டம் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்கள் அனுநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தியதோடு இந்த திட்டத்தை வெற்றிகரமாக தொடர்வதற்கு மகா சங்கத்தினர் தமது ஆசைகளை தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேனி, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். நாய்கள் கொல்லப்பட்டு இறைச்சிக்காக வெட்டப்படுவது தொடர்பாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டினை கல்முனை மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் மேற்கொண்டுள்ளதுடன் ஆட்டிறைச்சியுடன் கலப்பதற்காக நாய்கள் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பெரிய நீலாவணை மைதானத்தில் உள்ள பனைமரம் ஒன்றில் நாயொன்று கொல்லப்பட்டு கட்டி தொங்கவிடப்பட்டுள்ள நிலையில் உள்ளதுடன் மற்றொரு நாய் இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளதுடன் ஆட்டிறைச்சி போன்று நாயிறைச்சி விற்பனை செய்த சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 2 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்மாந்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் வசமிருந்து 4 கிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் சான்று பொருட்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரால் தேடப்பட்டு வரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்து வத்தளை நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது.
லங்கா சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கலிபனாவ பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த ஒரு இளைஞனையும் அவருக்கு ஆதரவளித்த இளைஞனின் தாயாரையும் 3 மாதங்களுக்கு பிறகு கொஸ்லந்த போலீசார் கைது செய்துள்ளனர். சுமார் 15 வயதுடைய அந்த சிறுமி அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞனுடன் காதலுறவில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு சிறுமியுடன் கொழும்பு பகுதிக்கு சென்றிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சிறுமியும் அவரது மகனும் கொழும்பு பகுதியில் இருப்பதை இளைஞனின் தாயார் அறிந்திருந்தார். ஆனால் அது குறித்து போலீசாருக்கு தெரிவிக்கவில்லை. தொடர்ந்து விசாரணைகளை தொடர்ந்து அந்த இளைஞனும் சிறுமியும் கொழும்பு பகுதியில் இருந்தபோது கைது செய்யப்பட்டனர். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரான இளைஞனும் அவருக்கு ஆதரவளித்த அவரது தாயாரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.